மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனை குறித்து விசாரணை நடத்த தேசிய மனித உரிமைகள் ஆணைய விசாரணை அதிகாரி ரவிசிங் சிங் மாஞ்சோலை பகுதிக்கு வருகை தந்துள்ளார் இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம் ராமசுந்தரம் வணக்கம் தேசிய மனித உரிமைகள் ஆணைய விசாரணை அதிகாரியான ரவிசிங் எத்தனை நாட்கள் இந்த பகுதியில் இருக்கப் போகிறார் யார் யாரையெல்லாம் சந்தித்து விசாரணை நடத்த இருக்கிறார் விரிவான தகவல்கள் நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட விவகாரத்தில் மனித உரிமை மீறல் இருப்பதாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளித்த அடிப்படையில் தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரணை நடத்த உத்தரவு பிறப்பித்தது அதன் அடிப்படையில் தேசிய மனித உரிமை ஆணையத்துறை அதிகாரி ரவிசிங் மற்றும் யோகேஷ்குமார் ஆகிய இரண்டு அதிகாரிகள் நெல்லை மாவட்டத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்தார்கள் நான்கு நாட்கள் இவர்கள் வந்து விசாரணை மேற்கொள்வதற்கான அந்த திட்டமிட பயணமானது திட்டமிடப்பட்டிருக்கிறது முதற்கட்டமாக காலையில வந்து மாவட்ட ஆட்சியர் வனத்துறை அதிகாரிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு இந்த விவகாரம் தொடர்பாக பெறப்பட்ட புகார் மனுக்கள் அதுபோக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் நீதிமன்றத்தில் இவர்கள் தாக்கல் செய்யப்பட்ட ஆய்வுகள் ஆய்வறிக்கைகள் என்ன என்பது குறித்தும் வந்து கேட்டறிந்து ஆயிரத்தி பக்க அறிக்கை வந்து மாவட்ட நிர்வாகத்திடமிருந்து பெற்றிருக்கிறார்கள் இது தவிர புகார் தொடர்பான கிருஷ்ணசாமி உள்ளிட்டவரிடையும் நேரடியாக விசாரணை வந்து மனித உரிமை அதிகாரிகள் மேற்கொண்டார்கள் தற்போது கள விசாரணையை வந்து மனித உரிமை ஆணையம் இருக்கிறது மாஞ்சோலை தேயிலை தொடர்பு நேரடியாக சென்று அங்கு உள்ள பகுதி மக்களிடம் வந்து என்னென்ன குறைகள் இருக்கிறது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இங்கு நடைபெற்றது என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் என்பது தொடர்பான அந்த ஆய்வு ஆய்வை வந்து நேரடியாக கல ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள் முதற்கட்டமாக அவர்கள் பயன்படுத்திய அந்த வழிபாட்டு தலங்களை நேரில் ஆய்வு செய்த அதிகாரிகள் தற்போது அவர்கள் வீடு வீடாக சென்று அவர்களுக்கு இந்த பிபிடிசி நிர்வாகம் மூலம் கொடுக்கப்பட்ட அந்த வீடுகளை நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்றும் ஒவ்வொரு பகுதியாக சென்றும் அவர்கள் வந்து இந்த ஆய்வை வந்து இரண்டு நாட்கள் மேற்கொள்ள இருக்கிறார்கள் இன்று முதல் நாளை இரவு வரை அவர்கள் அங்கேயே தங்கியிருந்த அதாவது மாஞ்சோலை பகுதியிலேயே தங்கியிருந்து அந்த பயணத்தை வந்து விசாரணையை வந்து மேற்கொள்கிறார்கள் தொடர்ந்து மூன்றாவது நாள் வந்து நேரடியாக அதிகாரிகளை வரவழைத்து சம்பந்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக அந்த மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஒதுக்கி கொடுக்கப்பட்ட இடத்தில் வந்து நேரடியாக வந்து வாக்குமூலம் மேற்கொள்ள இருக்கிறார்கள் நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு